உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாயிருப்பேன். என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். இதுதான் ஆதியாகமம் 17:7 ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேரப்பிள்ளைகளுக்கும் நான் தேவனாயிருப்பேன். உங்களோடு நான் ஒரு உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தைரியமாயிருங்கள். என் பிள்ளைங்க வாழ்வு எப்படி இருக்க போதோ, என் பேர பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்க போதோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நீங்கள் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசுவின் பிள்ளையாக விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசுவின் குடும்பமாக விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த பொல்லாத பிசாசு பாவத்தை வைத்து நம்மை அவனுடைய பிள்ளையாக விலைக்கு வாங்கியிருக்கிறான். பாவம் செய்கிறவன் எவனுடைய ஆத்மாவும் செத்து போகிறது, மரணம் அடைகிறது, அழிந்து போகிறது, திருடப்படுகிறது, அவள் வாழ்க்கை அழிந்து போகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பாவத்தினால் பிசாசின் பிள்ளையாக விலைக்கு வாங்கப்பட்ட நம்மை அவருடைய இரத்தத்தை சிலுவையில் சிந்தி, பரிசுத்த இரத்தத்தை சிந்தி, இறைவனுடைய இரத்தமாகிய அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி, அந்த இரத்தத்தினால் நம் பாவங்களை எல்லாம் கழுவி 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 சுத்திகரித்து, அந்த இரத்தத்தினால் நம்மை பிசாசிடமிருந்து அவருடைய பிள்ளையாக விலைக்கு வாங்கி நம்மோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி வைத்திருக்கிறார். என்ன உடன்படிக்கை? நாம் இயேசுவின் பிள்ளைகள், நாம் இயேசுவின் பிள்ளைகள், தெய்வத்தின் பிள்ளைகள், ஒளியின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள், பரிசுத்தத்தின் பிள்ளைகள், நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட பிள்ளைகள், தெய்வத்தின் பிள்ளைகள். எவ்வளோ பெரிய பாக்கியம்! பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். இந்த உடன்படிக்கை உங்களுக்கு உண்டு, உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டு, உங்கள் பேரப்பிள்ளைகளுக்கு உண்டு, வரப்போகும் சந்ததிக்கெல்லாம் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, நீ நம்பு. அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசுவின் பிள்ளையாக மாறுவீர்கள். இயேசுவின் பிள்ளையாக மாறுவீர்கள். நான் எங்கே போய் இயேசுவின் ரத்தத்தை பார்க்கறது, சம்பாதிக்கிறது, கையில் எடுக்கிறது, கழுவிக்கொள்ளுகிறது என்று நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கும் போய் தேட வேணாம். எதை ஊற்றி என்னை பரிசுத்தம் பண்ணி கொண்டால் இயேசுவின் ரத்தத்தினால் நான் கழுவப்படுவேன்னு நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற இடத்துல, இருக்கிற இடத்துல அழுங்க. இயேசுப்பா, நான் ஒரு பாவி, அவ்வளோ சொன்னால் போதும். நான் ஒரு பாவி சாமி, என்னை மன்னியும். ஏன்னா அந்த உலகத்தில் பிறக்கிற எவனும் எவளும் பாவத்தில் தான் பிறக்கிறான், பாவத்தில் தான் பிறக்கிறான்னு பைபிளில் போட்டிருக்கு.
எல்லாம் பாவிகள் தான். எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள் என்று வேதம் கூறுகிறது. இந்த நிலைமையில் ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்பு வேணும். பாவ மன்னிப்பு வேணும். இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு பொருளாலும் நம்மை கழுவ முடியாது, ஒன்றும் கழுவ முடியாது. தெய்வம் தான் நம்மை பரிசுத்தம் பண்ண முடியும். அதுக்கு தான் தெய்வம் மனிதனாக இயேசுவின் பெயரிலே இந்த உலகத்தில் வந்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தை சுமந்து கொண்டு நமக்காக சிலுவையில் பலியாக தம்மை ஒப்புக் கொடுத்தார். அவருடைய இரத்தம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. ஏனென்றால் இயேசு தெய்வமாக இருக்கிறபடியினால் அவர் மூன்றாம் நாள் அவருக்குள்ளிருந்த ஜீவன் அவரை உயிரோடு எழுப்பியது. நமக்காக மரணத்தை சந்தித்த அவர், ஏன்னா பாவம் செய்கிறவனும் மரித்து போகிறான். ஆகவே அந்த மரணத்தின் வழியாக போய் மரணத்தை வென்றார். ஆவிக்குரிய மரணத்தை வென்றார். நம்ம வாழ்க்கையில நம்மை கொல்ல வருகிற அத்தனை மரணத்தையும் வென்றார். வென்று மூன்றாம் நாள் அவருக்குள்ளிருந்த அந்த ஜீவ ஆவி அவரை உயிரோடு எழுப்பியது. இன்று உயிரோடு இருக்கிறார். ஆகவே இயேசுவின் ரத்தம் இன்று உயிரோடு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட வேண்டிக் கொள்ளும் பொழுது அவருடைய ரத்தத்தினால் நம்மை கழுவுகிறார், சுத்திகரிக்கிறார், மறுரூபப்படுத்துகிறார், அவருடைய பிள்ளையாக மாற்றுகிறார். நம்மோடு அவர் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை. இந்த உலகத்தில் அவர் நம்மை வேறு பிரிக்கிறார். அவருடைய ரத்தத்தை நம்பாதவர்கள், அவருடைய ரத்தத்தால் கழுவப்படாதவர்களிடமிருந்து நம்மை பிரித்து அவருடைய பிள்ளையாக வைத்து நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் ஒரு உடன்படிக்கையை செய்து நாம் எப்பொழுதெல்லாம் இயேசுவின் பெயரை சொல்லி கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு பதில் கொடுத்து நம்மை பராமரிக்கிறார். உலகத்தின் பாடுகள் வருகிறது, இச்சைகள் வருகிறது, சஞ்சலங்கள் வருகிறது. ஆனாலும் அவைகள் அனைத்தையும் அவருடைய பரிசுத்தத்தினால் நிரம்பி அவருடைய வல்லமையினால், இயேசுவின் வல்லமையினால் மேற்கொள்ளுகிறோம், முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம். கடைசியில் ஒவ்வொரு பாடின் வழியாகவும் இயேசுவை போல மாறி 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 நாம் மரணத்தை சந்திக்கும் பொழுதோ, இயேசு திரும்ப வரும் பொழுதோ இயேசுவை போல மாறி அவரோடு இணைந்து விடுகிறோம், அவரோடு இணைந்து விடுகிறோம். ஆனால் இயேசு அறியாத மக்கள் பாவத்திலேயே மரித்து போகிறார்கள். நம்பிக்கையே இல்லை, எங்கே போகிறோம் என்ற நம்பிக்கையே இல்லை. அந்த பாவத்துக்குரிய பிசாசு வந்து கொண்டு செல்லுகிறான். இந்த நாளிலும் நாம் ஆண்டவரிடம், ஆண்டவரே, என்னோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறதற்காக நன்றி. என் பிள்ளையை காப்பாற்றுவீர், என் பேர பிள்ளையை காப்பாற்றுவீர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், தேவனுடைய பிள்ளையாக இருப்பீர்கள். தேவன் உங்களுக்கு துணையாக இருப்பார், உங்களுக்கு தேவனாக இருப்பார். இயேசுவின் பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுது பதில் கொடுப்பார், உங்களை வழி நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள் பிரவேசியுங்கள்.
இப்பொழுதும் அப்படி பாக்கியம் பெற்றவருடைய சாட்சியை கேட்போம். சகோதரர் ராஜ்ரிஷி ஹால்டர், கவர்மெண்ட் சர்வெண்ட், குடும்பமாக 18 வருடம் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்திருந்தார்கள். அவருடைய மனைவி சபி ஹால்டர் கவர்மெண்ட் ஜாபுக்காக ஏங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் டெலிவிஷன் நிகழ்ச்சியை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு அழைக்கிறார் நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருக்கிறேன், ஜெபகோபுரத்தை கட்ட வேண்டும், ஆகவே அதற்கு காணிக்கை கொடுங்கள். கர்த்தருடைய வீடாகிய ஜெபகோபுரத்தை நீங்கள் கட்டும் பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார்னு சொல்லியிருக்கிறேன். As you are supporting to build God's house, God will build your house.
जब आप परमेश्वर के घर को बनाने में सहायता कर रहे हैं, परमेश्वर आपके घर को बनाएगा।
பண கஷ்டத்தின் மத்தியில் அவங்களுக்கு இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு ஜெபகோபுரத்தை கட்டுறதுக்கு அவங்களால ஆன காணிக்கையை கொடுத்தாங்க. என்ன ஆச்சரியம்! ஆண்டவர் அருமையான வீட்டை அவர்களுக்கு கொடுத்தார். சொந்த வீட்டிலே இப்பொழுது இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் மனைவிக்கு 37 வயசு, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடாத ஒரு நிலைமை. ஆனால் அற்புதமாக அவர்கள் இயேசு அழைக்கிறார் இந்த டெலிவிஷன் நிகழ்ச்சியை அவர் காணிக்கையினால் தாங்கினார்கள். அதிலே நான் அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறேன், ஆண்டவரே அவர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் தாரும். 37 வயசில் அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சது. இன்று கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிள்ளையை இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்தாங்க. ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து பிள்ளையை காருண்யாவிலே பிடெக் படிக்கும்படி செய்தார். பிடெக் படித்து அங்கு கடைசி வருடத்திலே மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை கிடைத்தது. இப்பொழுது உயர்ந்த ஸ்தானத்தில் அவன் பணிபுரிந்து கொண்டிருக்கிறான். எல்லாம் அவர்கள் ஆண்டவரோடு செய்து கொண்ட உடன்படிக்கை. அத்தனை பங்காளர் திட்டத்திலும் இணைந்தார்கள். இன்று கர்த்தர் அவர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் அவர்களை பராமரித்து வருகிறார். உங்களுக்கும் அந்த கிருபை தருவார். எப்படி இந்த திட்டத்தில் சேர்வது என்று நினைக்கிறீர்களா? இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அவங்ககிட்ட கேளுங்க, நானும் என் பிள்ளையை இளம் பங்காளர் திட்டத்தில் சேர்க்கணும், நானும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணையணும், நானும் இந்த டெலிவிஷன் நிகழ்ச்சியை ஸ்பான்சர் பண்ணணும், ஒவ்வொரு நாள் வர டெலிவிஷன் நிகழ்ச்சி, இந்த ஃபேமிலி சேனலில் வர நிகழ்ச்சியை ஸ்பான்சர் பண்ணணும்னு சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதோடு கூட ஃபேமிலி சேனலையும் பாருங்கள். இந்த ஃபேமிலி சேனல் 24 ஹவர்ஸ் எல்லா கேபிள் நெட்வொர்க்லேயும் வந்துட்டுருக்கு. அதனால் உங்கள்கிட்ட கேபிள் டிவி இருந்ததுன்னா அதில் தேடி பாருங்கள் ஃபேமிலி சேனல். அதை நீங்கள் டியூன் பண்ணுங்கள். அந்த ஃபேமிலி சேனலில் 24 மணி நேரம் ஆண்டவருடைய வார்த்தை, எங்கள் ஒவ்வொருடைய செய்திகள், பாடல்கள், இன்னும் ஸ்கிட்டு, பிள்ளைகளுக்காக விசேஷ நிகழ்ச்சி, டெக்னாலஜி ப்ரோக்ராம் எல்லாம் இருக்குது. அதை பாருங்கள், பாக்கியம் பெறுவீர்கள். இந்த சேனலை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். ஃபேமிலி சேனல் தமிழில் 24 மணி நேரம் வருது. அதையும் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. இப்பொழுதும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்காக ஜெபிப்பார்கள். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இவர்களை ஆசீர்வதியும், மோடு ஒப்பந்தம் பண்ண அவர்கள் வாழ்க்கையை உமது கரங்களில் ஒப்புக் கொடுத்து பரிசுத்தமாய் வாழ அருள் புரியும். உமது இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரியும், உமது பிள்ளைகளாக மாற்றும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் இந்த நாள் அவர்களுக்கு செழிக்கட்டும், சம்பூர்ணமும் சௌக்கியமும் உண்டாகட்டும். ஆமென். God bless you. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.